அப்படி மட்டும் பார்க்காதே அப்படி பார்க்காதே அடி சிரிப்பால ஒழுங்கா பார்க்க மாட்டேற எக்ஸாம் எல்லாரும் ஒழுங்கா அமைதியா எழுதுங்க யாரும் பென்சில் ரப்பர்னு கடன் வாங்கிட்டு இருக்க கூடாது சொல்லிட்டேன் இப்பதான சொன்னேன் சார் கடன் வாங்கல கொடுத்த சார் நீங்க இப்பதான் சார் சொன்னீங்க நான் முன்னாடியே வாங்கிட்டேன் சார் தம்பி ஓவரா பண்ணிட்டு இருக்க ஒழுங்கா எக்ஸாம் எழுதிட்டு போயிட்டு சொல்லிட்டேன் சாரி சார் சார் கடைசியா ரப்பர் மட்டும் வாங்கிக்கிறேன் லே மச்சான்